சிவபெருமான் பக்தர்களாகிய நேயர்களுக்கு என்ன வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ராசி பொருத்தம். ஓகேங்களா? ராசி பொருத்தங்கிறது வந்து சூப்பரான பொருத்தம். இது வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய பொருத்தம். ஏன்னா சில பேர் வந்து இந்த பொருத்தத்தை வந்து பெருசாக க கவனிக்காமலே கண்டுக்காமலே விட்டுருவாங்க. அந்த மாதிரி பொருத்தம் தான் அது. ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ராசி பன்னெண்டு ராசி இருக்கு. ஓகேங்களா? பன்னெண்டு ராசி இருக்குன்னா இப்போ சந்திரனும் பெண் பிறந்த அந்த ராசி இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு முப்பது டிகிரி இருக்கு. ஓகேங்களா? இன்னும் வந்து ஒரு நூற்றி எண்பது டிகிரி தள்ளி, நூற்றி எண்பது டிகிரினா ஓரளவுக்கு ஏழாம் அந்த இடம் வரும். அந்த நூற்றி எண்பது டிகிரி தாண்டிடுச்சுனாவே பெட்டர், சூப்பர், ஃபண்டாஸ்டிக். இவங்களுக்குள்ள வந்து நல்ல ஒரு மன ஒற்றுமை, மன சந்தோஷம், பெருசாக வந்து கருத்து வேறுபாடு, ரொம்ப முட்டிக்கிட்டு ரொம்ப அந்த வைப்ரேஷன் வந்து தேவையில்லாத வைப்ரேஷன் வராது. ஏன்னா வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால இது வந்து நல்லா பெண் பிறந்ததுலேருந்து அவர் பிறந்த நட்சத்திரம் வந்து நல்ல தூரமாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து அவங்க வந்து எல்லாமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. ஒன்னோட ஒன்று ரொம்ப மோதிக்காம ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. அதுதான் வந்து விஷயம். சிம்பிளாக சொன்னோம்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண் வந்து பிறந்துச்சுல இப்போ ராசி எக்ஸாம்பிள் வந்துன்னா தனுசு ராசின்னு வச்சுங்க. அதுக்கு ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. ஓகேங்களா? எட்டாம் இடம் வந்து கடக ராசி. ஓகேங்களா? ஒன்பதாம் இடம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம்ங்கிறது கடக ராசி, ஒன்பதாம் இடங்கிறது வந்து சிம்ம ராசி. அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. ஏன்னா இடைவெளி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, ரொம்ப. ஏன்னா அந்த அந்த ஒன் எயிட்டி டிகிரி நான் சொன்னேன்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இரநூத்தி எழுபது டிகிரி தள்ளி, அதாவது மொத்த அந்த ராசி சக்கரமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இரநூத்தி எழுபது டிகிரி, இரநூத்தி எழுபது டிகிரி வந்து டச் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண் பிறந்த நட்சத்திரத்துல இருந்து புருஷனோட நட்சத்திரம் இரநூத்தி எழுபது டிகிரி டச் பண்ணிச்சுன்னா ஆசம், ஃபேண்டாஸ்டிக், சூப்பர். ஓகேங்களா? அந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர். ஏழாம் இடமும் ஓகே, ஏழாம் இடம் ஏழாம் ராசியாக இருந்தாலும் ஓகே, சூப்பர், ஒரு ஓகே சூப்பர். எட்டு மட்டும் வேணாங்க. ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து எப்பவுமே எட்டாவது ராசியாக கூடாது. ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து மறைவு இடமா வரும். ஒரு ராசிக்கு ஒரு ராசிங்கிறது மறைவு இடமா வரும். அதனால எட்டாம் இடங்கிறது மட்டும் செட் ஆகுது. ஏழாம் இடம் ஓகே, சூப்பர், பெட்டர் தான். ஒரு மத்தியமம், மத்தியமம்னா ஃபிஃப்டி மார்க்ஸ் கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி மார்க்ஸ் கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடைவெளி வந்து தூரமாக இருக்கிற ராசி வந்து நீங்கள் பாருங்கள். அது வந்து அந்த ராசி பொருத்தத்துல வந்து அந்த இடைவெளி பெண் ராசியிலேருந்து புருஷ ராசிக்கான இடைவெளி வந்து நிறைய இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஏன்னா வந்து இது வந்து ராசிக்கும் ராசிக்குமான பொருத்தம். ஓகேங்களா? ஒரு ராசிக்கும் ஒரு ராசிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஒரு மேஷம் விருச்சிகம் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ். அதே மாதிரினா ரிஷபம் துலாம் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிதுனம் அப்படியே மிதுனம் அப்புறமேட்டா கும்பம் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் டிஸ்டன்ஸாக பார்க்கணும். இது ராசிக்கு நல்ல பொருத்தம், ஒரு பதிமூணு மேலே ஆனால் ரொம்ப பொருத்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ராசி அதிபதி வந்து மேட்சிங்காகவும் இருக்கும். ஏன்னா வந்து ராசி மட்டும் நம்ம இது வந்து இப்போ பேசுறது ராசி அதிபதி பொருத்தம் தான். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிறந்த ராசியிலேருந்து ஒன்பதாவது ராசிக்கு மேலே இருந்தால், ஒன்பதாவது ராசிக்கு மேலே இருந்தால் ரொம்ப சூப்பர், ஏழாம் இருந்தால் ஓகே, எட்டாம் இடம் இருந்தால் பிரச்சனை. இதுதான் விஷயம். இது ரொம்ப சூப்பரான ராசி அதிபதி ராசி பொருத்தம். இந்த பொருசு இந்த பொருத்தத்தில் எதனா சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வாங்க. அதே மாதிரி திருமணத்தில் இணைய போகிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கிறது ஷோராக சொல்லிக்கிட்டு உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.